திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் எதிரே பாஜக சார்பில் மீண்டும் மோடி என்ற அகல் விளக்கு ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி பதவி ஏற்றுக் கொண்டார். இதனை முன்னிட்டு திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அருணாசலேஸ்வரர் கோவில் முன்பு கட்சியினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். மாவட்ட தலைவர் பாலசுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். முன்னதாக அவர்கள் அருணாச்சலேஸ்வரர் கோவில் பதினாறு கால் மண்டபம் எதிரில் மீண்டும் மோடி என்று அகல்விளக்கேற்றி கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கோட்ட அமைப்பு செயலாளர் குணசேகரன், மாவட்ட பொதுச் செயலாளர் குமாரராஜா, மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், மாவட்ட துணைத் தலைவர் கவிதா பிரதீஷ், அகிலா சூரி, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் தர்மன் விஜயன், நகர தலைவர்கள் புகழ் மூவேந்தன், குரு ஏழுமலை மற்றும் மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.